செந்தில் பாலாஜி ஆஜர்படுத்தப்பட்டார். அப்பொழுது செந்தில் பாலாஜி மீதான அந்த குற்றச்சாட்டு குறித்த விவரங்களை நீதிபதி முதலில் முழுமையாக ஆங்கிலத்தில் படித்து முடித்தார்.
தேசிய கைத்தறி தினம் ஆகஸ்ட் ஏழு. இந்நாளில் கைத்தறி நெசவாளர்களை பெருமைப்படுத்துவோம். எழுபது விழுக்காடு க்கும் அதிகமான பெண்கள் இதில் பணிபுரிகின்றனர்.
ஆங்கிலத்தில் படித்து முடித்த பின்னர் உங்களுடைய குற்றச்சாட்டுகளை ஏற்றுக்கொள்கிறீர்களா என்ன என்பது தொடர்பாக நீதிபதி கேள்வி எழுப்பினார்.
ஆகஸ்ட் ஏழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்து இல் சுதேசி இயக்கம் இத்தொழிலை வளர்த்தது.
அப்பொழுது தற்பொழுது ஆங்கிலத்தில் படிக்கப்பட்டு இருக்கிறது, எனக்கு ஆங்கிலம் புரியாது, எனவே தமிழில் படிக்குமாறு செந்தில் பாலாஜி தரப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டது.
கைத்தறி தொழில் பல வேலைவாய்ப்புகளை உருவாக்குகிறது.
அதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதி மீண்டும் ஒரு முறை தமிழில் முழுமையாக அனைத்து குற்றச்சாட்டுகளையும் படித்தார்.
இரண்டாயிரத்து பதினைந்து இல் பிரதமர் மோடி. ஆக. ஏழாம் தேதியை தேசிய கைத்தறி தினமாக அறிவித்தார்.
அதில் செந்தில் பாலாஜி மீதான புகார்கள் என்ன, என்ன வேலைக்கு எவ்வளவு ஊதியம், எவ்வளவு தொகை நிர்ணயிக்கப்பட்டது, அந்த தொகை எவ்வளவு பெறப்பட்டது, யாராருக்கு இதில் தொடர்பு, அந்த குற்றச்சாட்டில் செந்தில் பாலாஜியினுடைய சகோதரர், அதே போல அவரது உதவியாளர் சண்முகம் உள்ளிட்ட பலரினுடைய பெயர்களும் நீதிபதி வாசித்து காட்டினார்.
தமிழ்நாட்டில் சேலம், கோவை, ஈரோடு மற்றும் கரூர் நெசவுத் தொழிலுக்கு புகழ் பெற்றவை. தமிழ்நாடு, ஆந்திரா, மேற்கு வங்கம், அசாம். குஜராத் மாநிலங்கள் இதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்திய பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கும் தொழிலாக உள்ளது.
அதே போல யாரவருடைய வங்கி கணக்கில் எவ்வளவு தொகை, இந்த தொகை மூலம் சொத்துக்கள் வாங்கப்பட்டு இருக்கிறது, சட்டவிரோதமாக இந்த சொத்து பணம் சம்பாதித்து அதன் மூலம் சொத்துக்கள் வாங்கப்பட்டு இருக்கிறது என்றெல்லாம் நீதிபதி படித்து காட்டினார்.
பல்வேறு நாடுகளுக்கு கைத்தறித் துணிகள் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. கைத்தறி தொழிலால் இந்தியாவுக்கு மிகப்பெரிய வருவாய் கிடைக்கிறது.
இதனைத் தொடர்ந்து அந்த முழுமையாக அனைத்து அந்த குற்றச்சாட்டுகளும் படித்து முடித்த பின்னர் நீதிபதி குற்றத்தை ஒப்புக்கொள்கிறீர்களா என செந்தில் பாலாஜியிடம் கேள்வி எழுப்பினார்.
இரண்டாயிரத்து இருபத்தொன்று முதல் இருபத்திரண்டு வரையில் மட்டும் சுமார் எட்டு பில்லியன் பருத்தி நுனிகள் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டில் மட்டும் நானூற்று எழுபது மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது.
அதற்கு செந்தில் பாலாஜியை பொறுத்தவரை இந்த குற்றச்சாட்டுகள் அனைத்தையும் தாம் முழுமையாக மறுப்பதாக தெரிவித்திருக்கிறார். தான் ஒரு நிரபராதி எனவும் இந்த வழக்கு புனையப்பட்டிருக்கிறது என்றும் நீதிபதி நீதிபதியிடம் செந்தில் பாலாஜி தெரிவித்தார்.
கைத்தறி நெசவு துணிகளை வாங்கி கவுரவப்படுத்துவோம் வாங்கிடுவோம் கைத்தறி ஆடைகளை.
மேலும் வேறு ஏதாவது சொல்ல விரும்பலாம் என்றும் தெரிவித்தார்.
வாழ்த்திடுவோம் கைத்தறி கலைஞர்களை.
அப்பொழுது சில கருத்துக்களை செந்தில் பாலாஜி.